சங்கத்தில் அவ்வளோ காசு வச்சிருக்கீங்க, எதுக்கு வச்சிருக்கீங்க?
ஏ முன்னாடி மாடு. மெதுவா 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 வச்சுங்க. ஏ மெதுவா மெதுவா. மச்சான் உள்ள தள்ளிங்க மச்சான். மெதுவானே, ஆறு அடிக்காம போனே. ஆ நகத்தை அமுக்காம விட்டா அப்புறம் வராம ஒன்று. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, அட்வான்ஸ் ஓட்டிக்க. ஒன்று விட்ரு ஒன்று விட்ரு ஒன்று விட்ரு ஒன்று விட்றா ஒன்று விட்றா ஒன்று விட்றா. போச்சுடா, விழுந்துட்டாரா. மெதா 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 மெதா, விடு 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 விடு. ஆ போட்டேன். போயிரு, முன்னாடி போயிரு. போயிடுறியா? நிப்பாட்றா. ஏய் நிப்பாட்றா, சும்மா நிப்பாட்றா. சரி நல்லா விழுது. பைக்கில் அடிச்சிச்சு. முன்னாடி மாதிரி போய் அணைச்சிட்டோன்னே.
ஆ அவுத்துரு. அந்த வந்துட்டாங்க, தான் தாங்க சொல்லு. ஆ அவுறா அவுறா மாடு தாங்க. ம் ஆ போட்டு போயிடுச்சா? மூணு மணி போயிடுச்சா? மெதா மெதா சென்ட்ரு சென்ட்ரு மெதா மெதா
போட்டு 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 சிவகங்கை மாவட்டம் ரேவகோட்டை ஒன்றிய விரலிய நகரம் தமிழரசு நினைவாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சேஞ்சீட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டுல பதினேழு கட்டியால் இந்த லெவல் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் கண்டவராயம்பட்டி சீமான் ஊராட்சி கிடாரிப்பட்டி கொண்ட எல்லா புகழ் இடப்படுங்க.
போட்டு போட்டு ரைட்டாக போடு.
இரண்டாவது வரைக்கும் வேறு கே எம் பட்டியா, நகரம் பட்டியா, புலிக்குட்டியா, கிடாரிப்பட்டியா, நாட்டார் மக்களாமா? போட்டு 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 வீடியோ கட்டா வீடியோ கட்டியா. இந்த லாபத்தை சிவகங்கை மாவட்டம் கண்டவராயம்பட்டி சீமான் ஊராட்சி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட போராட்டத்திற்கு பிறகு முதல் லாபத்துக்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் A K Krishnamurthy K K Patti Indira ஓட்டி வருகிறார் கே கே பட்டி சந்திரா. பைக் வந்துரு பைக் வந்துரு. இன்னொரு மாடு ரெண்டு மாடு கதை ஓட்டார் ரெண்டு இறங்கக்கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் லாபத்துக்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் A K Krishnamurthy K K Patti Indira ஓட்டி வருகிறார் கே கே பட்டி சந்திரா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் கண்டவராயம்பட்டி சீமார் புரட்ச கிடாரிப்பட்டி எல்லா புகழ் விரிபடுத்த ஓட்டி வருகிறார் இலவா. இரண்டாவது மூன்று மாவட்டம், மூன்றாவது சிவகங்கை மாவட்டம், நான்காவது புதுக்கோட்டை மாவட்டம். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு இன்றோடு இன்று குண்டு குழம்பு மீனா நாராயண கடுமையான போராட்டம். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ கே கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டி என்பதார்.
ஆ காயமா
நாராயணப்பட்டி விநாயகருக்கு டிரான்ஸ்போர்ட்டா, கோட்டையூர் பிரியதர்சினியா, உச்சிக்குளப்பட்டி துணை நாயகியா, ஏழு மாவட்டம் வேப்பம்பட்டி சூடாகா. கடுமையான போராட்டம். பைக் வந்துரு பைக் வந்துரு பைக் வந்துரு.
இந்தா இரு விடுவோமா?
இந்த லாபத்தாக புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளத்தை சேர்ந்த ஏ கே கிருஷ்ணமூர்த்தியுடைய மாடு முதலாவதாக.
ஆ ஓடி டக்குன்னு நிப்பாட்டிட்டு நான் அஞ்சு வண்டி ஆறு வண்டி காட்டிட்டு அப்படி போகிறோம்.
இரண்டாவது பரிசு விடுவதற்கு தேடி மாவட்டம் கோழி சேலம் பட்டியா எஸ்பி
ஆ போட்டு ம் போட்டு ம் போகலாம். போட்டோம். ஆ இங்கிட்டே போக பார்ப்போம். போட்டு ஏறு. போட்டேன் போட்டேன். பெரிய சொல்றா. இங்கிட்ட ஏற்றுக்க.
ஏய் இடத்து மாதிரி உதயும்டா.
பிடிக்கணுமா? வளர்த்த மாடு பிடிச்சா போகும்ல.
அம்மாடி எப்படி தள்ளிவிட்ட ஓட்டாரியே வச்சுட்டேன்.
யார் இருக்கா நமக்கு?
வேப்பம்பட்டி இரண்டாவது வேப்பம்பட்டி போடுப்பா போடுப்பா. மூன்றாவதா செப்பப்பட்டி, நான்காவதா கந்தவராயப்பட்டி, ஐந்தாவதா கந்திரி.
அதான் அதான் அப்படி தள்ளி போடு, தள்ளி போடு. கண்டு ஒரு மாதிரி வரும். நீ இறக்கி திருப்பிக்க போ, திருப்பிக்க.
அடாடாடாடா.
எதுக்கு எதுக்கு மாடு?
மாடு எதுக்கு மாடு? ஆமாடா அது இல்ல.
போட்டேன். ஏறு அப்படி முன்னாடி ஏறி.
பதினோரு வண்டிகளில் ஐந்து வண்டியை தனியாக இதன் தலைவர் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குடி ஏ கே கிருஷ்ணமூர்த்தியுடைய மாடு முதலவர்கள் கேஎம்பட்டி இருக்கிறார். கே கே கேட்ட இருக்கிறார்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட வேப்பம்பட்டி திரு துவரகா நூத்தி இரண்டு சாரதிக்கு சிவா.
போட்டு
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட சிறைப்பாறை வெற்றி முத்தையா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவது கண்டவராயப்பட்டி போட்ட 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 ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டியிலுமே ஐந்து வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் A K Krishnamurthy K K பட்டி சேர்ந்த இந்திரனுடைய மாடு முதலாவதாக. வேணுகான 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 இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பூம பூமங்கலப்பட்டி சேர்ந்த கண்ணன் ரூபா வேப்பம்பட்டி சேர்ந்த பட்டம்மா.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு போட்டு ஓடி சென்டரா வை.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது தேனி மாவட்ட வேப்பம்பட்டி சேர்ந்த துவரகா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ கே கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டி சேர்ந்த இந்திரனுடைய மாடு முதலாவதாக. வேண்பட்ட வேண்பட்ட இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி சேர்ந்த துவரகா.
போட்டேன்.
மூன்றாவது தேனி மாவட்டம் திருப்பாறை வெண்டு முத்தையா மலையார்.
கொஞ்சம் கொஞ்சம் விடு.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடியிலே ஐந்து வண்டிகள் தனியாக.
என்ன சொல்கிறேன்? ஆ விட்ரு விட்ரு.
அஞ்சாவது யாருன்னு கேட்டா நாலு நாலு தேனி மாவட்டம் வீரணி. போட்ட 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 முதலாவதாக
போட்டேன் போட்டு போட்டு போட்டு. ம் ம் போட்டேன். ஏறலாம், நீ ஏறலாம். போயிரு. ஒன்று ரெண்டு மூணு போயிரு.
இரண்டாவது பரிசு புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ கே கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டி சேர்ந்த இந்திரனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி சேர்ந்த சுமரகா.
அதான்
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஜெயமாரி ரெண்டு முத்தையா மலையார். நான்காவதாக பூமாலை பூமங்கலப்பட்டி கொண்டு சேர்ந்த கண்ணன் வேப்பம்பட்டி சேர்ந்த பட்டம்மாள் நண்பர்கள்.
போட்டு இறங்கி கார் வர்றேன். ரெண்டு காலை உதவி
ஐந்தாவது கண்டவராயன்பட்டி சீமான் முரசா.
போட்டு போ.
பதினேழு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக.
லைட்டாக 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 ஓடி லைட்டாக ஓடி. அட்வான்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா?
கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டு லைட்டாக. கீழே எடுங்க.
பைக் வேடி வந்துரு, பைக் வேடி வந்துரு. இந்த மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் A K M Krishnamurthy K K பட்டி சேர்ந்து இந்திரனுடைய மாடு முதலாவதாக.
நாளா போயிடுச்சு உள்ள.
ஓட்டி வருவதாரதி சந்தியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி சேர்ந்த துவரகா. ஓட்டி வருவதாரதி சிவா. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி எல்லா புகழ் எழுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசா.
போட்டு
போட்டு வேண்பட்டு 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 வேண்பட்டு
போட்டு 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 ஓட்டுங்க ஓட்டுங்கண்ணே.
போட்டு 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 போட்டு.
போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு போயிரு போயிரு போயிரு.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளத்தை சேர்ந்த ஏ கே கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டி இந்திரனுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருவதாரதி சந்திரா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி சேர்ந்த துவரகா. ஓட்டி வருவதாரதி சிவா. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிறுபாறை வெண்டு முத்தையா ஓட்டி வருவதாரதி மலையான். எருப்பப்பட்டி சேர்ந்த கோட்டையார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடியிலே ஐந்து வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ கே கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டி இந்திரனுடைய வாடு முதலாவதாக ஓட்டி வருகிறார் சந்திரா.
எங்கடா விடுறீங்க? போட்டேன் போட்டேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேடி
ஆ கொஞ்சம் அட்வான்ஸ்.
எல்லாம் புதுசாருங்க.
அதான் அதான்.
சீட்டு மாட்டுக்கிட்டு பந்தயத்திலே பதினேழு வண்டியிலே ஐந்து வண்டியை தனியாக. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்ட கொடிக்குளம் ஏ கே கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டி இந்திரனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி குமரகா. மூன்றாவதாக தேனி மாவட்ட சிறுபாறை வென்று முத்தையா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் கண்டவராங்குடி ஜீனார் ஊட்டி வருகிறார் ஜில்லவ.
இல்லை இல்லை போ போ போ.
தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கா புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளம் ஏ கே எம் கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டி இந்திரன் ஓட்டி வருகிறார் சந்திரா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி சேர்ந்த குமரகா.
போட்டேன்
பன்னிரெண்டாவது சீட்டு எடுத்த மாடு தற்சமயம் இரண்டாவதாக ஓட்டி வருகிறார் சிவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட ஜெயபாரி வெற்றி முத்தையா. பத்தாவது சீட்டு எடுத்த மாடு தற்சமயம் மூன்றாவதாக ஓட்டி வருகிறார் மலையாள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் அருகாமையில் கண்டவராங்குடி ஜீவால் முராஜுகிறார் கே கே பட்டி இந்திரனுடைய மாடு முதலாவதாக. பதினோராவது சீட்டு எடுத்த மாடு தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வருகிறார் சந்திரா.
போட்டேன். அண்ணே உங்கள் அட்வான்ஸ் ஓட்டிங்க போதுண்ணே.
அப்படியே போட்டு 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 பத்திரிக்கை
சரி போ. ஏய் போ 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 போ.
பத்திரிக்கை ஓரம் உள்ள பண்ணிங்க.
வெளியே தாண்டி நிப்பாட்டிட்டு வண்டி திருப்பிக்க. மெதா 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 மெதா.
கொடியை தாண்டி அப்படி பார்த்தேன், போட்டு தாண்டி பார்த்தேன்.
வெளியே தாண்டி பார்க்கவா?
வெளியே தாண்டி நிப்பாட்டிட்டு திருப்பிக்கிறோம்.
ஏ பாடு பாய் தள்ளு. ஏ தள்ளுப்பா என்ன பாய.
போதும் போ போ போ. நீ விடு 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 விடு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொடிக்குளத்தை சேர்ந்த ஏ கே கிருஷ்ணமூர்த்தி கே கே.
அந்தண்டா இரா மலையை மூணாவது. ஏய் நீ இல்லையா?
ஏய்
மெதா போ மெதா போ
ஏய், கோட்டை தாண்டி பிடி, கோட்டை தாண்டி போ, கோட்டை தாண்டி பிடி.
மெதா மெதா போட்டேன்.
நாலாவது.
ஆ.